பெரியாழ்வார் திருவாய் மலர்ந்தருளிய thirupallandu. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட துண்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதிவலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. வாழாட்பட்டு நின்றீருள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின் கூலாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம் ஏலாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர்வாழ் இலங்கை பாலாளாக படை பொறுத்தானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மணமுடையீர்கள் வரம் பொழி வந்தொல்லை கூடுமினோ. நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்று பாடு மணமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. அண்ட குலத்துக்கதிபதியாகி அசுரரிராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு தொண்ட குலத்திலுள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே. எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழியாட்செய்கின்றோம் திருவோண திருவிழவில் அந்தியம் போதிலரி உருவாகி அரியை அளித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. தீயிற் பொழிகின்ற செஞ்சுடராழி திகழ்திரு சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒன்றுண்டு நின்று குடிகுடியாட்செய்கின்றோம் மாய பொறுபடை வாணனை ஆயிரந்தோளும் பொழிகுருதி பாய சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெல்லுயிராக்கவல்ல பையுடை நாக பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. உடுத்து களைந்தநின் பீதக வாடை உடுத்து கலந்துண்டு தொடுத்த துழாய்மலர் சூடி களைந்தன சூடுமித் தொண்டர்களோம் விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோண திருவிழாவில் படுத்த பைநாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. என்னால் எம்பெருமான் உன்றனுக்கடியோமென்றெழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்றுய்ந்தது காண். செந்நாள் தோற்றி திருமதுரையுட் சிலை குனித்து ஐந்தலைய பைநாகத்தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. அல்வழக்கொன்றுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமான துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழவடியேன் நல்வகையால் நமோ நாராயணாவென்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே.